எல்லாருக்கும் வணக்கங்க. Hi, hello, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய சேனலில் வர வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரேஷன் கார்டு விண்ணப்பிச்சு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கான நியூஸ் இதுதாங்க. அதாவது ரேஷன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துலேயே வந்து அப்ளை பண்ணுறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக வந்து அப்ளிகேஷன் வந்து போட்டுக்கிட்டு வராங்க. அதில் குறிப்பாக தேவைப்படுற ஒரு ஆவணம்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்ப அட்டை தான். ஸோ நிறைய பேர் வந்து குடும்ப அட்டை இன்னுமே வாங்காமல் இருக்காங்க. நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியும் வச்சுருந்தாங்க. ஸோ அப்ளை பண்ணி வச்சவங்களுக்கும் வந்து இந்த நியூஸ், இப்போ புதுசாக அப்ளை பண்ண போகிறவங்களுக்குமே இந்த நியூஸ் வந்து பொருந்தும். ஸோ உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து குடும்ப அட்டைக்கான விண்ணப்பங்கள் வந்து கொடுத்துட்டு வராங்க. ஸோ இதன் மூலிமா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிட்டு வராங்க. அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான தீர்வு வந்து எப்போ கிடைக்கும்? ஏன்னா வந்து இந்த கேம்ப் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக தான் இந்த அப்ளிகேஷனே அவங்க பண்ணுறாங்க. ஸோ இந்த கேம்ப் முடியறதுக்குள்ளே அவங்களுக்கு ரேஷன் கார்டு கிடைச்சாதான் மகளிர் உரிமை தொகைக்காக இவங்க அப்ளை பண்ண முடியும். அப்படின்றதால வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ண எத்தனை நாளுக்குள்ளே வந்து தீர்வு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1 வீக் தாங்க. 1 வீக்குள்ளவே வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா உடனே போயிட்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் வந்து புதிய ரேஷன் கார்டை வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ண 1 வீக்குள்ளவே வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபிகேஷன் வந்துட்டு உங்களுக்கு உங்களுடைய குடும்ப அட்டையை வந்து தந்துடுறாங்க. எதுக்காகன்னு வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ண முடியும் இல்லையா? ஏன்னா கேம்ப் வந்து கொஞ்ச நாள் தான் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு ரேஷன் கார்டு கிடைச்சா மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அப்படின்ற காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து பரிசீலனை செய்து குடும்ப அட்டை வழங்க வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 லட்சத்துக்கு மேலே விண்ணப்பங்கள் வந்து ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து 5.88 lakhs வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை மட்டுமே வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து மக்களிடையே ரொம்பவே ஒரு பெரிய ஒரு வரவேற்பு தக்க ஒரு விஷயமா இருக்கிறதால உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ ஸோ அதை உங்களுடைய ஸ்டாலின் ஸ்கீமில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி உடனுக்குடனே வந்து பெற்றுக்கோங்க. இதில் வந்து முக்கிய காரணமே வந்து பார்த்திங்கன்னா 45 நாளுக்குள்ளே அவங்களுக்கு தீர்வு எந்த அப்ளிகேஷன் கொடுத்தாலுமே 45 நாளுக்குள்ளே அவங்களுக்கு தீர்வு கண்டு அவங்களுக்கு வந்து உடனடியாக அந்த தகவலை வந்து அவங்களுக்கு வந்து அளிக்கணும். அதாவது அவங்க அப்ளிகேஷன் தர அப்ளிகேஷனுக்கான எந்த ஒரு நிராகரிப்புமே இல்லாமல் அவங்களுக்கு உரிய அந்த அட்டை வந்து அவங்களுக்கு போய் சேரணும். நீங்கள் அப்ளை பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கிறத விட்டு உடனுக்குடனே நீங்கள் போயிட்டு என்னென்ன உங்களோட தேவையை நீங்கள் போய் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா உடனுக்குடனே வந்து தீர்வு காண முடியும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்களுடைய ஸ்டாலின் திட்டத்தில் போய் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கோங்க. Thank you.